மேலே Vision 9 TV நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 22ஆம் தேதியிலிருந்து 28ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது வந்து பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுத்தி பலன்கள். அப்போ வந்து உங்களுடைய தசாபுத்திகள் என்னென்ன இருக்கும் அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோ எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். துலாம் ராசி. ஸோ துலாம் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ தொழில் ரீதியான விஷயம் ஏதாவது கடன் கேட்டீங்கன்னா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது வந்து 5ஆம் இடத்துல இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் வந்து ஏதாவது இட ஓடமாக வந்து எவனா ட்ராப் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களது ராசியாதிபதி 8ஆம் அதிபதியாக வரும்போது கொஞ்சம் கவனம் தேவை, ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப மெயினாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இரண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதியான செவ்வாய், இரண்டாம் அதிபதி மற்றும் ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனம். வீட்டில் வந்து தேவையில்லாத வாக்குவாதங்கள், கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு தேவையில்லாத வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டம், கொஞ்சம் பார்த்து நடந்துங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதியான குரு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷன்ஸ், தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், சில பேருக்கு வந்து வேலையில் வந்து வேறு இடத்த மாற்றுறது பிடிக்காமல் கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனம். முக்கியமாக வேலை, கடன் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய கருத்து வேறுபாடு வரும். கணவன் மனைவியினோட நிறைய வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 4ஆம் அதிபதி 5ல். ஸோ 4ஆம் அதிபதி 5ல் வந்து சனி வந்து வக்கரமாக இருக்கும்போது தாயார் சம்பந்தமான விஷயங்கள் வந்து ரொம்ப கவனம் தேவை. மற்றபடி வந்து குழந்தைகள் விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து எல்லாமே வந்து 8 லிங்க் ஆகும்போது கண்டிப்பாக கொஞ்சம் எமோஷன்ஸ் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள்கிட்ட பேசும்போது, தாயாரோடமாக பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆறாம் அதிபதியான குரு, ஆறாம் அதிபதியான குரு வந்து 8ல் இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்களை பேசாமல் இருக்கிறது நல்லது. அது வேலை இடங்களில் பக்கத்தில் எவன்ட்டாச்சும் ஏதாவது பேச போய் அது ஒரு பெரிய பூதாகரமாக பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனம் தேவை. கடன் கொடுக்கல் வாங்கலாம் வந்து கொஞ்சம் லிமிட்டாக பார்த்துக்குங்க. ஏதாவதுனால வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏழாம் அதிபதி 8ல் இருக்கும்போது இந்த மாதிரி எமோஷன்ஸ் கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கும். பணம் சம்பந்தமான விஷயங்களை கணவன் மனைவிக்கு நடுவில் பொருள் சம்பந்தமான விஷயங்கள் நிறைய பிரச்சனைகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். எட்டாம் அதிபதியான சுக்கிரன் வந்து 10ல் இருக்கும்போது தேவையில்லாத விஷயங்கள், அதாவது என்னென்னா தொழில் ரீதியான விஷயங்கள் யாராவது ஒரு ஆள் வந்து பேராசை காட்டி நம்மளை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கின்ற ஒரு அவசியமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியான புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா 10ல் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரும் லாபங்கள், பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். வெளி மாநிலங்கள் இருக்கவங்க ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ மற்றபடி வந்து நாங்கள் 11ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 11ஆம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 10ல் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய என்ன சொல்கிறது, பெரிய லாபங்களை நோக்கி உங்கள் எண்ணங்கள் செல்லும். கவர்மெண்ட் செக்டாரில் வந்து பெரிய லாபங்கள் எடுக்கணுங்கிற விஷயங்களே கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ வந்து தசாபதி பலன்கள் எப்படி இருக்கணும்? துலா லக்னமாக வந்து சூரிய தசாபதினா சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா 10ல் இருக்கும்போது, 11ஆம் தேதி 10ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள் இருந்தாலும் அந்த லாபங்கள் வர்றதுக்கான விஷயங்கள் கொஞ்சம் டிலேட் ஆகிற மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய போட்டிகள் இருக்கும். சில பேர் வந்து தொழிலுக்காக கொஞ்சம் சின்னதாக கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். துலா லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து சிறப்பான விஷயம், நல்ல ஏற்றங்களை தருவதற்கான தொழில் ரீதியான விஷயம் நல்ல ஏற்றங்களும் நல்ல லாபங்களையும் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் வந்து தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வியாழன் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. துலா லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் அதிபதி 8ல் இருக்கும். கணவன் மனைவிக்கு நிறைய கருத்து வேறுபாடு, டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காரணம். கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க. துலா லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருந்து அது சனியுடைய சாரத்தில் போகும்போது வேலையில் நிறைய மாற்றங்கள், வேலையில் இடம் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு, சில பேர் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துரும். கடன் வாங்குறவங்களுக்கு வந்து இப்போ கடன் அடைவதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பான விஷயங்கள். துலா லக்னமாக இருந்து குரு தசாபதி ஆனாலும் குரு வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அது வந்து உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது கடன் கொடுக்கல் வாங்கல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் கொஞ்சம் சின்ன மன உளைச்சல் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள் ஏதாவது பெரிய கடன், பெரிய ப்ராஜெக்டில் வந்து சைன் வாங்கணும், பெரிய பணம் புரட்ட போகிறேன், இதை இப்போ கேட்டு உடனே கொடுத்துருவாங்கலாம் எதுவும் போட்டு மாட்டிக்காதீங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். துலா லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்த சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கணும், சனி வந்து உங்களுக்கு வந்து 6ல் இருந்தாலும் 5ல் இருக்கிற சனி வந்து பார்த்திங்கன்னா குருடைய சாரத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக, குழந்தைங்களை இடாகுடமாக பேசுறது, எமோட் ஆகிறது எல்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக, வியாபாரத்திலும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. நாங்கள் அது எல்லாம் இப்படியே சொல்லிட்டு இருக்கிறோம், வேறு வழி இல்லைங்க. இது வந்து 8ஆம் அதிபதியோட லிங்க் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் வரும். ஸோ துலா லக்னமாக இருந்து புதன் தசாபதி, புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியாக இருந்து 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய மெனக்கெடுவீங்க, நிறைய அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாட்டில் இருந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கு. துலா லக்னமாக இருந்து கேது தசாபதி, கேது வந்து 12 சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளை நிறைய கொடுத்துருங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். பட் இருந்தாலும் நைட்டில் வந்து தேவையில்லாத விஷயத்தை போட்டு மண்டையில் போட்டு உழப்பிட்டு இருக்கிறதும் வந்து தவிர்க்க முடியாது. தொழில் ரீதியான விஷயம் நிறைய மெனக்கட்டுகள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பை நிறைய கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் துலா லக்னமாக இருந்து சுக்கிர தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியாக இருந்தால் 10லும் தொழில் ரீதியான விஷயம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ மாமியார் வீட்டில் வந்து சாப்பிட கூப்பிட்டாலும் போய் பாண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிற ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ என்னை பொறுத்த tip of the week. So tip of the வீக்கில் மாந்தி. ஸோ மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து கேரளாவில் வந்து ரொம்ப பயன்படுத்துவாங்க. இங்கே வந்து ஜென்ரலாக வந்து பயன்படுத்துறது கிடையாது. ஏன்னா வந்து மாந்திங்கிறது வந்து எதுக்காக நம்ம அது பண்ணால் பிரசன்னத்தில் வந்து அது மாந்திங்கிறது ரொம்ப மெயினாக வேலை செய்யும் சார். அது உதாரணத்துக்கு வந்து நாங்கள் வந்து ஒரு திருமண ஜாதகம் பார்க்குறோன்னு வைங்களேன். ஒரு திருமண ஜாதகம் பார்க்கும்போது ஒரு பெண்ணுடைய லக்னத்துலேயோ இல்லை ஒரு மணமகனுடைய ஒரு மாப்பிள்ளையுடைய ஜாதகத்துலேயோ லக்னத்துலேயோ சந்திரன்லேயோ மாந்தி தொடர்பு வந்துச்சு அந்த ஜாதகத்தை தொட மாட்டோம். காரணம் என்னென்னா அது ஒரு இண்டிகேட் பண்ணுது, இவங்க ரெண்டு பேர் இணையும் போது ஒரு மரணம் ஏற்படுங்கிறத வந்து திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து இதை பார்க்கணும் சார். இது வந்து என்னுடைய குருநாதர் திரு GK அவர்கள் வந்து இதை வந்து மெயினாக சொல்லுவார். திருமண பொருத்தம் பார்க்கும்போது மெயினாக வந்து மாந்தி எங்கே இருக்குன்னு பார்த்துருங்க. ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பொண்ணுக்கு வந்து அந்த மாதிரி கல்யாணம் ஆச்சு. கல்யாணம் ஆகும்போது அந்த பொண்ணை வந்து ரொம்ப பார்த்து பார்த்து தான் அதை வந்து இத்தனைக்கும் அந்த பொண்ணு நல்ல செல்வ செழிப்பில் அவ்வளோ அழகாக பாசமாக வளர்த்தார் அவங்க அண்ணன். எத்தனை ஜோசியர், கிட்டத்தட்ட ஒரு 3 ஜோசியர்ட்டெல்லாம் பார்த்து ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு முகூர்த்தத்தில் தான் கல்யாணம் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து தப்புனே சொல்ல முடியாது. பட் அந்த கணவன் வந்து ஒரு 6 மாதத்துல இறந்துடுறாரு. ஸோ இறந்தபோது அப்போ வந்து ஜாதகத்தை எடுத்துகிட்டு எங்கள் குருநாதர்கிட்ட வராங்க. ஸோ குருநாதர்கிட்ட வந்துட்டு பார்க்கும்போது பார்த்தா அதில் வந்து மாந்தி வந்து வருது. ஸோ எப்படிங்க இது இது பண்ணாங்க அப்படின்னும் போது, இல்லைங்க அவர் வந்து இத்தனாம் தேதி நான் போய் பார்த்தேன், பார்க்கும்போது இப்படி இருக்கணும் போது அது போடும்போதே வந்து கரெக்டாக லக்னத்தில் வந்து மணமகனோட லக்னத்தில் வந்து லக்னம் சந்திரன் நடுவில் வந்து மாந்தி வந்து உட்காருதுங்க. ஸோ அந்த மாதிரி வந்து கோச்சாரத்தில் வந்து அந்த மாதிரி மாந்தி வருதுன்னா அது என்ன இண்டிகேட் பண்ணுன்னா ஒரு மரணம் நிகழும், இந்த திருமணத்தில் வந்து யாரோ ஒருத்தர் செத்துருவாங்கிறத வந்து அந்த மாந்தி வந்து சொல்லும். அது வந்து அந்த பொருத்தம் பார்க்கும்போது அது இருந்துன்னா உடனே அந்த ஜாதகத்தை வந்து நம்ம தூக்கி போடணும், அதை தொடவே கூடாது. ஏன்னா அந்த மாந்திங்கிறது கரெக்டாக சொல்லுங்கிறதுனால ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பிரசன்னத்தில் வந்து ஒரு ஆள் காணாமல் போயிட்டார்னு வச்சுக்கோமே, அப்போ வந்து நம்ம பிரசன்னம் போடுவோம். ஸோ பிரசன்னம் போடும்போது அந்த சோழியோ இல்லை அவங்க அந்த டைமில் வந்து நம்ம கணிக்கும்போது லக்னம் சந்திரனுக்கு நடுவில் மாந்தி வந்துருச்சுன்னா கண்டிப்பாக வந்து அவர் வந்து இறந்துட்டாருன்னு நம்ம அடிச்சே சொல்லிடலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து அந்த மாந்திங்கிறது வந்து ரொம்ப மெயினாக இருக்கும். அதே மாதிரி ஜாதகத்தில், ஸோ ஜாதகத்தில் வந்து இப்போ ஒரு தனியாக இருக்கிற இடத்துல மாந்தி இருக்கிறது வந்து பெருசாக எஃபெக்ட் பண்ணாது. ஏன் எஃபெக்ட் பண்ணாதுன்னா அது ஒன்றும் பெரிய தொடர்புகள் இருக்காதுன்னு வச்சுக்கோமே. ஆனால் லக்னத்தில் மாந்தி இருக்கும்போது ஏதாச்சும் வந்து பூர்வீக கர்மா, பூர்வீக சம்மந்தமான விஷயங்கள் இருக்கும். அதாவது இறந்து போன ஒரு ஆத்மாவுடைய தொடர்பு அவங்களுக்கு கிடைக்குங்கிறதுனால அப்போ அப்படி இருக்கிறவங்க வந்து என்ன பண்ணால் பயப்படணும்னு அவசியம் கிடையாது. தர்ப்பணங்கள், ஸோ தர்ப்பணங்கள் கொடுக்கலாம். அமாவாசை அன்னைக்கு வந்து அவங்க இப்போ ஒரு பையன் வந்து லக்னத்தில் மாந்தி இருக்கணும், அவங்க அப்பா வந்து திதி கொடுக்கலாம். இல்லை யாருமே இல்லை எனக்கு லக்னத்தில் மாந்தி இருக்குது, அப்பா அம்மா யாரும் இவர் திதி கொடுக்கணும். அமாவாசை அம்மா திதி கொடுத்தா ஒரு காலகட்டத்தில் வந்து அந்த கர்மா வந்து நம்மளை விட்டு போயிடும். ஸோ அதுதான் பிரேத சாபம்னு சொல்லுவோம். ஸோ பிரேதம் சம்மந்தமான விஷயங்கள், இறப்பு சம்பந்தமான விஷயங்களை மாந்தி ரொம்ப பர்ஃபெக்டாக சொல்லுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இதில் வந்து மேஜராக எங்கே பாதிப்பு வரும் அப்படின்னும்போது அடுத்த கட்டத்தில் பார்க்கும்போது மாந்திங்கிறது வந்து ஜனனகால ஜாதகத்தில் வந்து 4ஆம் அதிபதி. ஸோ 4ஆம் அதிபதியோடைய எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகத்தோட மாந்தி வந்து தொடர்பு தான் கண்டிப்பாக வந்து அது நில தோஷங்களை கொடுப்போம். நான்காம் அதிபதியோட மாந்தி தொடர்பு வித் ஆறுனா ஏதோ பகை உணர்ச்சியோட சொத்து சொத்து சம்பந்தமான விஷயங்களை எவனையோ போட்டு தள்ளியிருக்காங்கன்றதை வந்து தெளிவாக சொல்லிடலாம். ஸோ அது ஒன்று இருக்குது. ஐந்தில் வந்து மாந்தி வந்து ஐந்தாம் அதிபதியோட அந்த மாந்தி தொடர்பு இருந்தால் பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள், குழந்தை சம்பந்தமான விஷயங்களை ஏதோ ஒன்று பண்ணி தொலைச்சிருக்காங்க, ஏதோ மூதாதையர் தாத்தா ஓ யாரோ ஒருத்தவங்க விளையாடியிருக்காங்க, ஸோ கர்ப்பகலை பண்ணியிருக்காருங்க, அதனால் ஒரு மர்டர் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக எடுக்க முடியும். ஸோ ஆறாம் அதிபதி வந்து விட மாந்தி இருக்குன்னா சத்ரு, அதாவது ஏதாச்சும் வந்து பெரிய ஒரு பகை உணர்ச்சியோடு வந்து ஒருத்தனை போட்டு தள்ளிடுவாங்க. ஸோ அது வந்து ஆறாம் அதிபதி மாந்தி இருக்குன்னா கண்டிப்பாக அது பழி தீர்த்ததுக்காக உட்காந்துருக்குங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லலாம். அந்த வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள், வேலையாள் சம்மந்தமான விஷயங்களை நமக்கு ப்ராப்ளம் வரப்போகுதுங்கிறது வந்து ரொம்ப தெளிவாக சொல்லலாம். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குன்னா அது மட்டும் இல்லாமல் ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி வந்துச்சுங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவன் தான் செய்வினையில் மாட்டுறது. இந்த ஆறாம் அதிபதி பாதகாதிபதி மாந்தி மூணு மாட்டிக்கிச்சுன்னா அவன் வந்து ஏதோ செய்வனை பண்ணி ஒருத்தன் தூக்கிட்டாங்க, அந்த செய்வனை பண்ண அந்த ஆன்மா வந்து இவனை போட்டு தள்ள போதுங்கிறது வந்து ஒரு கன்ஃபார்மான ஒரு விஷயம். ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான ஒரு சப்ஜெக்ட் தான். ஸோ அஷ்டமாதிபதியோட மாந்தி வரதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த தசாபுத்தி ஆந்திரங்கள்லாம் வந்து இதெல்லாம் வந்து மாந்தி நான் சொன்ன தொடர்புகள் எல்லாம் எப்போ எஃபெக்ட் பண்ணோன்னா அந்த தசா புத்தி காலங்களில் தான் எஃபெக்ட் பண்ணும். எப்போதும் எஃபெக்ட் பண்ணாது, பார்த்தோன்னா பயந்துடாதீங்க. ஸோ தசா புத்தி காலங்களும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். இது வந்து தீர்வதற்கான ஒரே வழி அமாவாசை அமாவாசை வந்து திதி கொடுத்துருவாங்க. ஏன் திதி கொடுக்குறோம் அப்படின்போது அந்த ஆன்மா வந்து நீங்கள் வந்து அதை வந்து கன்வின்ஸ் பண்ணுறீங்க. எப்பா ஏதோ எங்கள் தாத்தா முப்பாட்டன் எவ்வளோ சொல்லிட்டான்ல, நானே முற்பிறவியில் ஏதோ தப்பு செஞ்சிருந்தாலும் என்னை மன்னிச்சிட்டு இந்த ஆத்மா போயிருன்னு சொல்லிட்டு நம்ம திதி கொடுத்துட்டே வருவோம். அந்த திதியில் வந்து பார்த்திங்கன்னா சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணம் இருக்குங்க. ஸோ அந்த கர்ணம் வந்து உட்காரும் அமாவாசையில். ஸோ அது உட்காரும்போது நீங்கள் கொடுக்குற திதி வந்து டப்புன்னு ஒர்க் அவுட் ஆகிடும். அந்த இதுலேருந்து நம்ம வெளியில் வரலாங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் வந்து இதுக்கு இன்னொரு இது என்னென்னா நல்லா அன்னதானம் பண்ணணும். ஸோ அமாவாசை அன்றைக்கி நல்லா அன்னதானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து இந்த மாந்தி தோஷங்கள், மாந்தி சம்பந்தமான விஷயங்கள் விடுபடலாம். இப்போ பெரிய சப்ஜெக்ட், இதை பற்றி நான் வீடியோ பண்ணால் ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் உட்காந்து பேசலாம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க, ஓகேங்களா. மெயினாக பொருத்தம் பார்க்கும்போது கோச்சாரத்தில் மாந்தி தொடர்பு இருந்ததுன்னா அந்த ஜாதகத்தை ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் வந்து கேரளாவில் நீங்கள் வந்து மாந்தி இல்லாத ஜாதகத்தை ஜோதிடர்கள் தொடவே மாட்டாங்கன்னா பார்த்துக்கணும். ஸோ அந்த அளவு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். ஸோ அது ஒரு அவேர்னஸாக இருக்கட்டும்ங்கிறத தான் இதை சொன்னோம். கண்டிப்பாக அதை மைண்டில் வச்சுங்க. உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.